Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group four two thousand eighteen counselling முடிஞ்சு எல்லோரும் இப்போ லெட்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஸ்க்ரீன் ஒன்னில் நீங்கள் இப்போ பார்க்குறது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம பழசு பார்த்தது தான். ஸோ கடலூர் ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து இந்த ஸ்டெனோ கோர்ட்டு தஞ்சாவூர் வரைக்கும் இருக்குது. ஸோ செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்க்ரீனை நீங்கள் பார்த்து. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு போட்டு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ ப்ரிசனில் ஆரம்பித்து அப்புறம் ஜேஏ வந்துருச்சு அப்படி அப்படிங்கிற வரைக்கும் பார்த்துக்கோங்க இந்த ஸ்க்ரீனில் இருக்கிறது. ஸோ ஃபைனலாக அப்டேட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஓகேங்களா? ஸோ அதாவது நேற்று நைட்டு வரைக்கும் என்ன கேண்டிடேட்ஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்கன்ட்டு. So forest department Chennai steno typist நான் இன்றைக்கி ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு அமைச்சிருக்காங்க. அப்புறம் Ramanathapuram junior assistant school education department நேற்றே ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் Madurai court joining date March ஆறு, மதுரை கோர்ட்டில் மார்ச் ஆறு ஜாயின் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Employment training department employment wing junior assistant வந்துருச்சு. அப்புறம் டைப்பிஸ்ட் திருப்பூர் ஸ்கூல் எஜுகேஷன் வந்துருச்சு. Cooperative society steno typist Chennai வந்துருச்சு. கோயம்புத்தூர் ரெவென்யூ டைப்பிஸ்ட் வந்துருச்சு. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் டைப்பிஸ்ட் லெட்டர் வந்துருச்சு. I received commercial tax. Next forest received Chennai. So Chennai forest டிபார்ட்மெண்ட்டும் வந்துருச்சு. சிவகங்கை எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்துருச்சு. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சென்னை ஸ்டெனோடைப்பிஸ்ட் நேற்று மதியம் தான் வந்தது, இன்றைக்கே நான் ஜாயின் பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து Ramanathapuram education department yesterday join பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்தது P D junior assistant Kanchipuram twenty eight two two thousand eighteen வந் வந்துடுச்சு. Next Krishnagiri typist Tiruppur school education received வந்துடுச்சு, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பார்த்ததில் ஸ்டார்டிங் ஃபாரஸ்ட்டில் ஆரம்பித்து last Tiruppur school education received வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ ஃபர்தராக இந்த இப்போ நம்ம இந்த மூணு ஸ்க்ரீனில் ரெண்டு ஸ்க்ரீன் பழசு, இப்போ இந்த ஸ்க்ரீன் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்க்ரீனில் பார்க்குறது புதுசு. ஸோ இன்னும் வேறு யாருக்குன்னா புதுசாக வந்திருந்தது அப்படின்னா தயவுசெய்து அதை நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ that அதை நான் மறுபடியும் அப்டேட் பண்ணும்போது அதை பல பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும், ஓகேங்களா? So thank you thank you so much.